உங்க நண்பருக்கோ தோழிக்கோ அனுப்பிச்ச மெசேஜ், பெரியவர்களுக்கும் சேர்த்தே சொல்லுகின்றேன், அது அவருக்கு மட்டும் நேரா போயிடுதுன்னு நினைக்காதீங்க, டவருக்கு போயிட்டு தான் வரும். அங்க போனா ஹிஸ்டரின்னு இருக்கும், குக்கீஸ்னு இருக்கும், எல்லாம் சேவ் ஆயிடும். எவ்வளவு நாட்கள் கழித்து வேண்டுமானாலும் நீங்க என்ன மெசேஜ் கொடுத்தீங்களோ, என்ன தப்பு நடந்துச்சோ அத்துணையையும் பார்க்க முடியும். பர்மிஷன் வாங்கணும், அவ்வளவுதான். காவல்துறை அதிகாரியாக நான் சொல்லுகின்றேன், ராத்திரி ஒரு பொண்ணு ஒரு பையனுக்கு பத்து மெசேஜ் கொடுத்துட்டு அழைச்சிருச்சுன்னா அதை படிக்க முடியாதுன்னு தெரிஞ்சா பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருண்டு போச்சுங்கிற மாதிரி அத்துணையையும் படிக்க முடியும். பார்க்காத வரைக்கும் மாட்டாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. பார்க்கணும்னு ஆரம்பிச்சிட்டா பாதி பேர் ஒளிஞ்சான். அப்போ எவ்வளவு ஒரு dangerous game we are playing. இந்த சூழ்நிலையில பிள்ளைகள் வந்து என்னெல்லாம் செய்யக்கூடாது? முதல்ல உங்க செல்போன் நம்பரை ஃபேஸ்புக்கில் பதிவு பண்ணக்கூடாது. உங்க பாஸ்வேர்டை அதுல பதிவு பண்ணக்கூடாது. உங்க போட்டோவை அதுல போடக்கூடாது. உங்களுடைய அட்ரஸ் அதுல பதிவு பண்ணக்கூடாது. எங்க படிக்கிறீங்கன்னு சொல்லக்கூடாது. உங்க அட்ரஸ் என்னன்னு சொல்லக்கூடாது. பர்த்டே என்னன்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் சொன்னா அதை எடுத்து நீங்கள் இருக்கின்ற இடத்தை கண்டுபிடித்து உங்களை பிளாக்மெயில் பண்றதுக்குரிய வாய்ப்புகள் அத்துணையும் அதுல இருக்கிறது. ஒரு நியூஸ் பேப்பர்னாங்க ஒன் வே டிராபிக், நீங்க படிச்சுட்டு தூக்கி போடலாம். ஒரு டிவியில ஆபாச படம் வந்துச்சுன்னா நீங்க ரிமோட் கண்ட்ரோலை வச்சு வேற சேனல் மாத்திக்கலாம். ஒரு ஆபாச சினிமான்னா அதுக்கு ஏ சர்டிபிகேட் உண்டு. ஒரு ஆபாச புத்தகம்னா காவல்துறைக்கு பயந்துகிட்ட விற்பான். ஆனா உங்க பொண்ணு கையில இருக்கிற ஒரு ஸ்மார்ட் போன்ல இந்த உலகத்தில் உள்ள அசிங்கங்கள் அத்துணையும் வந்து விழுவும், எந்த கண்ட்ரோலும் கிடையாது. அதை தான் நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க. வாங்கி கொடுத்துட்டு பிள்ளைங்க எல்லாம் ஒழுங்கா இருக்கணும்னு சொல்றீங்க. பிள்ளைங்க ஒழுங்கா இருக்கணும்னு சொன்னா பத்தாது, அந்த செல்போனை வாங்கி அதுல என்ன இருக்குன்னு பார்க்கணும். எப்படி பார்க்க முடியும்? நீங்க தெரிஞ்சாதான் பார்க்க முடியும். அதுக்காகவாவது கத்துக்கங்க, பேசிக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்க்கின்றீர்களே, பூச்சூடி விரல் பிடித்து நடைபழக்கி முதுகெலும்புடைய பாடுபட்டு முழு வயிறு காணாமல் உழைத்து இந்த பிள்ளைகளை வளர்க்கின்ற நீங்கள் கெட்டு போகாமல் வேலி போட்டு பார்த்துக் கொள்ள வேண்டாமா? இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு செல்போன் இருக்கு, அதை வாங்கி கொடுங்க. பேசுறதுக்கு மட்டும்தான் முடியும். பாருங்க, ஏன் ஸ்மார்ட் போன் ஏன் வாங்கி கொடுக்குறீங்க? பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல வச்சுட்டு பத்திக்காம எவ்வளவு நாள் பார்க்க முடியும் நீங்க? சரி, இப்போ இந்த மாதிரி வந்து அந்த செல்போன்ல இதெல்லாம் பதிவு பண்ணக்கூடாது. ஒரு ஃப்ரீ ஆப்ஸ் வருது அப்படின்னு சொன்னா அதை டவுன்லோட் பண்ணாதீங்க. பிள்ளைங்களுக்கே சொல்றேன், ஃப்ரீ ரீசார்ஜ் அப்படின்னா அதை டவுன்லோட் பண்ணாதீங்க. ஃப்ரீ கேம் அப்படின்னா டவுன்லோட் பண்ணாதீங்க. ஏன் தெரியுமா? அதுல ஏற்கனவே ஒரு சாஃப்ட்வேரை உள்ள திணிச்சு வச்சிருக்கான். நீங்க ஃப்ரீன்னு நினைச்சு அதை டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுடைய கேமரா, உங்களுடைய போனு, அதுல நீங்க கொடுக்கிற மெசேஜ் எல்லாத்தையும் யாரு அந்த ஆப்ஸை உள்ள வச்சிருக்கிறானோ அவன் பார்க்க முடியும். உங்க கேமராவை அவன் கண்ட்ரோல் பண்ண முடியும். உங்களுக்கு தெரியுமா, சமீபத்துல அமெரிக்கால நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் இந்திய மணிக்கு ஒரு காரு. அந்த கார்ல ஒருத்தன் போயிட்டு இருக்கான். அவன் கார் கம்பெனி ஓனர். பின்னாடி ஒருத்தன் கார்ல வர்றான், அவனுக்கு போன் பண்றான், சார் உன் கார் கண்ட்ரோல் என்கிட்ட இருக்குங்கிறான். அவனுக்கு ஒன்னும் புரியல. கம்ப்யூட்டர்ல முன்னாடி போற கார் கம்பெனி ஓனருடைய காரினுடைய கட்டுப்பாட்டை பின்னால் வருபவன் ஹேக் பண்ணி, ஹேக் பண்றதுன்னா அந்த அந்த சிப்ஸ்ல இருந்து அவன் வந்து அதுல கனெக்டிவிட்டி உண்டாக்கி பிரேக் அழுத்துறான். முன்னாடி போறவன் பிரேக் நிக்கல, ஸ்டேரிங்கை திருப்புறான், வண்டி திரும்பல, ஃபுல் கண்ட்ரோல் அவனுக்கு வந்துருச்சு. அதையே செய்ய முடியுதுன்னா நீங்க பேசுறதெல்லாம் பார்க்க முடியுமா, கேட்க முடியுமா, கொடுக்கிற மெசேஜ போட்டோவை பார்க்க முடியுமா முடியாதான்னு நீங்களே முடிவு பண்ணி. அப்ப பெற்றோர்கள் என்ன செய்யணும்? நேராக பேசுகின்ற, ஒருவரோடு ஒருவர் முகம் பார்த்து பேசுவதற்கு கூச்சப்படுகின்ற, சங்கோஜப்படுகின்ற எதையும் செல்போனிலே பரிமாறிக்கொள்ளக் கூடாது. நிஜ உலக ஆபத்திலிருந்து இந்த பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு பெற்றோர்களாகிய நீங்கள் எதையெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக எடுக்கின்றீர்களோ அத்துணையையும் இந்த நிழல் உலக ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு நீங்கள் எடுத்தே ஆக வேண்டும். இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் வைத்துக் கொண்டு நான் இதை சொல்லுவதற்கு காரணம், இதனோட சீரியஸ்னஸ் என்னன்னு ரெண்டு பேருக்கும் புரியணும். அதுக்காக தான் சிஸ்டர் இந்த மீட்டிங்கை ஏற்பாடு பண்ணாங்க. ரெண்டு கண்ணு தான் பாக்குதுன்னு நினைச்சிட்டு செல்போன்லயோ கம்ப்யூட்டருக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்க எதை செஞ்சாலும் அதற்கு பின்னால் ஆயிரம் கண்கள் பார்த்து கொண்டிருக்கின்றன என்பதை தயவு செய்து அமர்ந்திருக்கின்ற யாரும் மறந்து விடாதீர்கள். அப்பனா இந்த செல்போனை எவ்வளவு ஜாக்கிரதையா உபயோகப்படுத்தணும். எப்ப பார்த்தாலும் செல்போனை ஒரு பொண்ணு நோண்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா, அல்லது ராத்திரி ஒன்பது மணிக்கு மேல செல்போனை எடுத்துட்டு ஊன்ட்டு எட்டி போச்சுன்னா புள்ள கெட்டு போகுதுன்னு அர்த்தம். மிஸ்டு காலிலே வாழ்க்கையை இழந்த பல மாணவிகளை காவல்துறை அதிகாரியாக நான் அறிவேன். அதனாலதான் இவ்வளவு ஓப்பனா பேசுறேன். இதை புரிந்து கொள்ள வேண்டியது பெற்றோர்களே, சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஆசிரியர்களே.